உங்கள் வாகனத்திற்கு இன்சூரன்ஸ் இல்லையா? சுப்ரீம் கோர்ட் போட்ட அதிரடி உத்தரவு. நாட்டில் ஆண்டுதோறும் அதிகரித்து வரும் வாகனங்களால் சாலை விபத்துகளின் எண்ணிக்கையும் உயர்ந்து வருகிறது. இந்த நிலையில் வாகனங்களுக்கு காப்பீடு எடுக்காதவர்களை கட்டுப்படுத்த உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. காப்பீடு இல்லாமல் இயங்கும் வாகனங்களை பறிமுதல் செய்வது குறித்து பரிசீலிக்குமாறு மத்திய மாநில அரசுகளுக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. தெலுங்கானா மாநிலத்தைச் சேர்ந்த துங்களா தனலட்சுமியின் கணவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு ஒரு கார் விபத்தில் உயிரிழந்தார். விபத்துக்குள்ளான காருக்கு நேஷனல் இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் காப்பீடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் காப்பீட்டு தொகையான பத்து லட்சத்தை வழங்க இன்சூரன்ஸ் நிறுவனம் மறுக்கவே அந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரை சென்றது. இந்த வழக்கு விசாரணையின் போது உயிரிழந்தவரின் குடும்பத்திற்காக ஆஜரான மூத்த வழக்கறிஞர், நாட்டில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாகனங்கள் காப்பீடு இல்லாமலேயே இயக்கப்படுகின்றன. காப்பீடு எடுத்த சிலரும் கூட குழப்பமான விதிமுறைகளை சொல்லி நிறுவன தொகையை மறுப்பதால் பல ஆண்டுகளாக சிக்கி தவிக்கின்றனர் என வாதிட்டார். நாட்டின் பாதிக்கும் மேலான வாகனங்கள் காப்பீடு இல்லாமல் இருப்பது தீவிரமான சமூக பிரச்சனை என்று குறிப்பிட்டனர். மேலும் கூறுகையில், போக்குவரத்து விதிமுறைகளை மீறியதற்காக அபராதம் செலுத்தாதவர்களின் வாகனங்களை பறிமுதல் செய்வது போல காப்பீடு எடுக்காத வாகனங்களையும் தற்காலிகமாக பறிமுதல் செய்வது குறித்து மத்திய மாநில அரசுகள் தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். மேலும் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு சிக்கலான விதிமுறைகளை கொண்டிருப்பதால் காப்பீடு எடுத்தவர்கள் எளிதில் தொகையை பெற முடியாமல் தவிக்கின்றனர். எனவே பொதுமக்கள் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் வாகன காப்பீட்டு விதிமுறைகளை மாற்றியமைக்க வேண்டும் என்றும், இதற்காக மத்திய அரசும் காப்பீடு ஒழுங்குமுறை ஆணையமும் இணைந்து புதிய கொள்கை மாற்றங்களை கொண்டு வர வழிவகை செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.